பூரம் வந்து பெண் நட்சத்திரம் பூரமாக இருந்ததுன்னா அதுக்கான ஆண் நட்சத்திரம் பொருத்தமான ஆண் நட்சத்திரம் உத்தரம் 1, புரட்டாதி 1 2 3, அஸ்வினி. ஸோ உத்தரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆணுடைய நட்சத்திரம் சுவாதி, அனுஷம், பரணி, ரோகிணி, பூசம், பூரம் இந்த நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து ஆணோட நட்சத்திரத்தை பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பொருத்தம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து பெண்ணோட நட்சத்திரம் உத்திரம் 2 3 4 பாதங்களுக்கு ஆணோட நட்சத்திரம், அதாவது பொருத்தமான ஆணோட நட்சத்திரம் அனுஷம், பூராடம், ரோகிணி, பூசம், பூரம் இந்த நட்சத்திரம்லாம் வந்து பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்து பொருத்தமாக பார்த்து பண்ணும்போது உங்களுக்கு திருமண பொருத்தம் வந்து அமையும். ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் ஈஸியாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராடம், உத்திராடம் 1, ரேவதி, மிருகசீரிடம், பூரம், ஆயில்யம், கார்த்திகை 2 3 4 பாதம். ஸோ இவங்களுக்கெல்லாம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருத்தமான ஒரு ஆண் உடைய நட்சத்திரங்களை பற்றி தான் இப்போ நம்ம சொல்கிறது. ஸோ அடுத்து வந்து சித்திரை 1 2 பாதம் பிறந்தவங்களுக்கு கார்த்திகை 2 3 4 பாதமும் மக நட்சத்திரமும் வந்து ரொம்ப அருமையாக பொருத்தமாக இருக்கும். இது ஒரு பெண்ணோட நட்சத்திரத்திலேருந்து ஆணோட நட்சத்திரத்தை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து இப்போ பார்க்குறது வந்து சித்திரை 3 4 பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமான ஆணோட நட்சத்திரம் வந்து கார்த்திகை 1ஆம் பாதம் அண்ட் மகம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப அருமையான பொருத்தம் இருக்கும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூராடம், அவிட்டம் 1 2, பரணி, மிருகசீரிடம் 3 4, பூரம், புனர்பூசம். ஸோ இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க ரொம்ப அருமையான பொருத்தமாக இருக்கும். விசாகம் 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்டம் 1 2ஆம் பாதமும் சித்திரை 3 4 பாதமும் இவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில அப்படியே நீங்கள் இதை உங்கள் நட்பு வட்டாரத்தில் கூட பார்த்துக்கலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பர்டிகுலர் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நட்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான நட்பாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த நட்பு ரீதியாக பார்க்கும்போது கூட உங்களுக்கு தெரிய வரும். அடுத்து விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், சதயம், சித்திரை இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான நட்சத்திரமாக இருக்கும். அப்புறம் அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்டை, சதயம், புரட்டாதி 1, 2, 3, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி இந்த நட்சத்திரம்லாம் வந்து ரொம்ப அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருத்தமான ஆணுடைய நட்சத்திரங்கள் இது. கேட்டை நட்சத்திரத்தில் பெண்ணோட நட்சத்திரம் கேட்டையாதுன்னா அவங்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரம் இது திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் பார்த்து பொருத்தம் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியான வாழ்க்கை துணையோடைய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் வந்து சரியாக செட் ஆகலைன்னு போது இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வாழ்க்கை துணையை வந்து அமைஞ்சிருவாங்க பார்த்திங்கன்னா. இதே மாதிரி நட்பு வட்டாரத்தில் இந்த மாதிரி உங்களோட உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு காம்பேட்டபிலிட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு நட்பு வட்டாரமும் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து மற்ற நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம்.